மின்சாரம் இல்லாத நேரத்திலையும் CCTV கேமராக்கள் வீட்டில் வேலை செய்யணுமன்றதுக்காண்டி தான் இந்த ஒரு செட்டப் செஞ்சு கொடுத்துருந்தோம். ரீசெண்டாக கந்தரோடையில் ஒரு வாடிக்கையாளருக்கு எங்கள்கிட்ட ஆஃபரில் போய் கொண்டிருக்கிற இன்வெர்டர் செட்டப் வந்து செட் பண்ணி கொடுத்துருந்தோம். அவையில் வந்து ஆல்ரெடி வந்து 8 கேமரா வந்து பூட்டி இருக்கணும். அந்த கேமரா கரண்ட் இல்லாத நேரங்களில் வேலை செய்யாத காரணத்தினால அவைகளுக்கு நிறைய கஷ்டமாக இருக்குதாம். ஸோ அவைகளுக்கு கரண்ட் இல்லாத நேரத்துலேயும் கேமரா வேலை செய்யணுமென்று எங்கள்கிட்ட வந்திருந்தவன் நாங்கள் அந்த எங்கள்கிட்ட போகிற ஆஃபர் பேக்கேஜ், அதாவது 1100 வாட்ஸ் இன்வெர்டர், 75 MBS battery, அதோட சேர்த்து ஒரு இன்வெர்டர் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட், அதுவும் சேர்த்து 88,500 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபர் எங்கள்கிட்ட இருந்து எடுத்திருந்தவ அவங்க எடுத்த இந்த ஆஃபர் பேக்கேஜை நாங்கள் அவங்களோட இடத்துக்கு போயிட்டு செட் பண்ணி கொடுத்து வந்திருந்தோம். அவங்களோட 8 கேமராவுமே இப்போ கரண்ட் இல்லாட்டியும் 6 மணித்தியாலத்துலேருந்து 8 மணித்தியாலம் வரைக்கும் கரண்ட் இல்லாட்டியும் அந்த கேமரா எல்லாமே வேலை செஞ்சுருக்கும். கஸ்டமருக்கு திருப்தி. ஏன்னா இப்போ முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து கரண்ட் இல்லாட்டி கேமரா வேலை செய்யாது, அதனால நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டவ. இப்போ அவைகளுக்கு இன்னுமே பயனுள்ளதாக இருக்க போது, கரண்ட் இல்லாட்டியும் அவன் வீட்டில் எப்போவுமே பாதுகாப்பாக இருக்க போது. உங்களுக்கும் இந்த மாதிரி கரண்ட் இல்லாத நேரங்களில் வந்து CCTV கேமராக்கள் வந்து வேலை செய்யணும்னு நீங்களும் நினைச்சீங்கண்டா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கும் இந்த மாதிரி வீடுகளுக்கு பொருத்தி கொள்ளலாம். இல்லை நீங்கள் நேரில் வந்து இது சம்மந்தமாக கதைச்சு நீங்கள் வாங்கி கொண்டு போகணுமெண்டா யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்ல இருக்கிறவங்கட Ar CCTV Solution Private லிமிடெடுக்கு visit பண்ணுங்க. உங்களுக்கு உண்மையானதும் நேர்மையானதும் பாதுகாப்பான சேவையை வழங்குவதே எங்கள் கடமையாகும்.